அணில்களோட முதுகுல இருக்கக்கூடிய மூன்று கோடோட ரகசியம் என்னன்னு தெரியுமா? ராமனும் அவரது வானர படையும் ராவணனுடன் போர் புரியறதுக்காக தயாராகிட்டு இருக்காங்க. அப்போதுதான் ராமன் தன்னுடைய படைக்கு கடல்ல பாலம் கட்டுறதுக்காக உத்தரவிடுறாரு. வேலையும் உடனடியா தொடங்கிடுறாங்க இந்த குரங்குகள். மலைகள்ல இருந்து பாறைகளை உடைச்சு ஆயிரக்கணக்கான குரங்குகள் இரவும் பகலுமா உழைச்சிக்கிட்டு இருக்காங்க. ஒரு நாள் ராமர் சிறிய பழுப்பு நிற அணில் ஒன்றை கவனிக்கிறாரு. அந்த அணில்களும் வாயில சிறிய கூழாங்கற்களை எடுத்துக்கிட்டு கடற்கரையில ஏறி இறங்குறத பாக்குறாரு. இதற்கு இடையில தான் ஒரு குரங்கு தம் முதுகுல ஒரு பெரிய பாறாங்கற்களை சுமந்துகிட்டு வரும்போது இடையில இந்த அணிலை பார்த்து தடுமாறிடுது. உடனே இடி போன்ற சத்தத்துல குரங்கு கத்தி, நீங்கள் சின்ன அணில், ஏன் என் வழியில் வருகிறீர்கள்? கிட்டத்தட்ட நான் விழுந்திருப்பேன் அப்படின்னு சொல்லுது. உடனே அதற்கு அணிலானது, ராமருக்கு பாலம் கட்ட உதவுகிறேன், நானும் அவருக்காக பாலம் கட்ட உழைக்க விரும்புகிறேன். உடனே குரங்கு உரக்கச் சிரித்து மற்ற குரங்குகளிடமும் சொல்லி, கேட்டீர்களா, அணில் கூழாங்கற்களால் பாலம் கட்டுகிறதாம் என்று கோபத்துடன் அணிலின் வாலை பிடித்து வெகு தூரம் எறிந்தது. இதனை பார்த்த ராமர் அணில் கீழே விழுவதற்கு முன் அதை பிடித்து கீழே வைத்தார். மேலும் வானரங்களை பார்த்து, நண்பர்களே, நீங்கள் மாபெரும் பலசாலிகள், நீங்கள் பெரிய பாறைகளை கொண்டு பாலம் அமைக்கிறீர்கள். ஆனால் நீங்கள் கட்டும் பாலத்தில் இருக்கும் இடைவெளியை அங்கிருந்த இந்த சின்ன அணில்கள் தான் நிரப்புகிறது. அதனால்தான் பாலமும் பலமாகிறது. இப்படி உங்களுக்கு உதவியவர்களை நீங்கள் இப்படி கோபத்தில் தூக்கி எறிகிறீர்களே என்று கூறினார். வானரங்கள் தவறை உணர்ந்து தலை குனிந்தன. ராமர் அணில்களிடம், என் படையால் உங்களுக்கு ஏற்பட்ட காயத்திற்கு நான் வருந்துகிறேன் என்று சொல்லி, இனி உங்கள் பணியை மகிழ்ச்சியுடன் தொடருங்கள் என்று அணிலின் முதுகில் தடவி கொடுக்க கடவுள் தொட்டதால் அந்த விரல் பதிந்து மூன்று கோடுகளாக தோன்றின. நன்றி.